மேசைகள், நாற்காலிகள் மற்றும் மரஜாமான்கள் ஆகிய மூன்று கணங்களுக்கு இடையே உள்ள தொடர்பினை காட்டும் வெண்படத்தினை கண்டுபிடிக்க. வீட்டுல இருக்கக்கூடிய சில மேசைகளும் நாற்காலிகளும் மரத்தால செய்யப்பட்டதா இருக்கலாம். அப்படின்னா இந்த இடத்துல மர ஜாமான்கள் அப்படிங்கிற மூன்றாவது கணத்தோட மேசைகள்ங்கிற முதல் கணமும் நாற்காலிகள்ங்கிற இரண்டாவது கணமும் தனித்தனியா இணைஞ்சிருக்கணும். அப்படின்னா சரியான பதில் ஆப்ஷன் ஏ. பேராசிரியர்கள், படைப்பாளர்கள் மற்றும் சிங்கங்கள் ஆகிய மூன்று கணங்களுக்கு இடையே உள்ள தொடர்பினை காட்டும் வெண்படத்தினை கண்டுபிடிக்க. இப்போ சில பேராசிரியர்கள் படைப்பாளர்களாகவும் இருப்பாங்க. ஆனா சிங்கங்கள் அப்படிங்கிறது பாலூட்டி வகையை சேர்ந்த ஒரு விலங்கினம். அப்போ இதற்கும் பிற இரண்டு கணங்களுக்கும் எந்தவித தொடர்பும் இருக்காது. அப்படிங்கும் பொழுது முதல் இரண்டு கணங்கள் தொடர்புடையதா இருக்கணும், மூன்றாவது கணம் இந்த இரண்டிற்கும் தொடர்பற்றதா இருக்கணும். அப்படின்னா சரியான பதில் ஆப்ஷன் ஏ. விலங்குகள், நரிகள் மற்றும் ஓநாய்கள் ஆகிய மூன்று கணங்களுக்கு இடையே உள்ள தொடர்பினை காட்டும் வெண்படத்தினை கண்டுபிடிக்க. விலங்குகளோட கூட்டத்துல ஓர் அங்கம் தான் நரியும் ஓநாயும். ஆனா இந்த நரி ஓநாய் அப்படிங்கிறது தனித்தனியான கணங்கள். அப்படிங்கும்போது விலங்குகள் அப்படிங்கிற இந்த முதல் கணத்தோட இரண்டாவது கணமான நரிகள் தனியாவும் ஓநாய்கள்ங்கிற மூன்றாவது கணம் தனியாவும் இணைஞ்சிருக்கணும். அப்படின்னா இங்க சரியான ஆப்ஷன் பி. பலகோணங்கள், நாற்கரங்கள் மற்றும் சதுரங்கள் ஆகிய மூன்று கணங்களுக்கு இடையே உள்ள தொடர்பினை காட்டும் வெண்படத்தினை கண்டுபிடிக்க. சதுரங்கள் அப்படிங்கிறது நாற்கரத்தோட ஒரு வகை. அதே போல நாற்கரம் அப்படிங்கிறது பலகோணத்தோட ஒரு உட்கணமா தான் இருக்கும். பலகோணங்கள்ங்கிற முதல் கணத்துக்குள்ளதான் நாற்கரம்ங்கிற இரண்டாவது கணம் இருக்கணும். அந்த நாற்கரம்ங்கிற இரண்டாவது கணத்துக்குள்ளதான் சதுரங்கள்ங்கிற மூன்றாவது கணம் இருக்கணும். அப்படின்னா சரியான பதில் ஆப்ஷன் ஏ. மாணவர்கள், கபடி வீரர்கள் மற்றும் கிரிக்கெட் வீரர்கள் ஆகிய மூன்று கணங்களுக்கு இடையே உள்ள தொடர்பினை காட்டும் வெண்படத்தினை கண்டுபிடிக்க. மாணவர்கள்ல சிலர் கபடி வீரர்களாகவோ அல்லது கிரிக்கெட் வீரர்களாகவோ அல்லது இரண்டும் விளையாடக்கூடியவர்களாகவோ இருக்கலாம். ஆனா மாணவர் அல்லாத ஒரு கபடி வீரர் கிரிக்கெட் வீரராகவும் இருக்க வாய்ப்பு இருக்கு.
மூன்று கணங்களும் ஒன்றோடொன்று தொடர்பு இருக்கக்கூடியதா இருக்கணும். அதனால சரியான விடை ஆப்ஷன் டி. பள்ளி, மேசைகள் மற்றும் வகுப்பறை ஆகிய மூன்று கணங்களுக்கு இடையே உள்ள தொடர்பினை காட்டும் வெண்படத்தினை கண்டுபிடிக்க. இப்ப பள்ளியில வகுப்பறை இருக்கும். ஒவ்வொரு வகுப்பறைக்குள்ளும் மேசைகள் இருக்கும். பள்ளி அப்படிங்கிற பெரிய கணத்துக்குள்ளதான் வகுப்பறை அப்படிங்கிற மூன்றாவது கணம் இருக்கணும். அந்த வகுப்பறைங்கிற மூன்றாவது கணத்துக்குள்ளதான் மேசைகள் அப்படிங்கிற இரண்டாவது கணம் இருக்கணும். அப்படிங்கும்போது சரியான பதில் ஆப்ஷன் சி. தலைமை ஆசிரியர்கள், அறிவியல் ஆசிரியர்கள் மற்றும் ஆய்வக உதவியாளர்கள் ஆகிய மூன்று கணங்களுக்கு இடையே உள்ள தொடர்பினை காட்டும் வெண்படத்தினை கண்டுபிடிக்க. இப்ப பாத்தீங்கன்னா சில தலைமை ஆசிரியர்கள் அறிவியல் ஆசிரியர்களாகவும் இருக்க வாய்ப்பு இருக்கு. ஆய்வக உதவியாளர்கள் பள்ளியில கற்பிக்கும் தொழிலை செய்யறது கிடையாது. முதல் மற்றும் இரண்டாவது கணங்கள் ஒன்றோடொன்று தொடர்புடையதாகவும் மூன்றாவது கணம் இவற்றிற்கு தொடர்பற்றதாகவும் இருக்கணும். அப்படிங்கும் பொழுது சரியான பதில் ஆப்ஷன் பி. ரோஜாக்கள், பூக்கள் மற்றும் ஆப்பிள்கள் ஆகிய மூன்று கணங்களுக்கு இடையே உள்ள தொடர்பினை காட்டும் வெண்படத்தினை கண்டுபிடிக்க. ரோஜாக்கள் அப்படிங்கிறது பூக்கள் வகையை சார்ந்தது, அதனால பூக்களோட உட்கணமாவும் இருக்கும். ஆனா ஆப்பிள் அப்படிங்கிறது பல வகையை சார்ந்தது. பூக்கள் அப்படிங்கிற இரண்டாவது கணத்துக்குள்ளதான் ரோஜாக்கள்ங்கிற முதல் கணம் இருக்கணும். ஆப்பிள்கள் அப்படிங்கிறது இதற்கு தொடர்பில்லாம தனியா இருக்கணும். சரியான பதில் ஆப்ஷன் பி. மஞ்சள் நிறம், சூரியகாந்தி மற்றும் மல்லிகை ஆகிய மூன்று கணங்களுக்கு இடையே உள்ள தொடர்பினை காட்டும் வெண்படத்தினை கண்டுபிடிக்க. சூரியகாந்தி அப்படிங்கிறது மஞ்சள் நிறத்துல இருக்கக்கூடிய ஒரு பூ. அப்போ அது மஞ்சள் நிறத்தோட உட்கணமா இருக்கணுமா? மல்லிகையோ வெள்ளை நிறத்துல இருக்கக்கூடிய ஒரு பூ, அதனால இது இதுல இருந்து தனிச்சு இருக்கணுமா? அப்ப பாருங்க, மஞ்சள் நிறம் அப்படிங்கிற முதல் கணத்துக்குள்ளதான் சூரியகாந்திங்கிற இரண்டாவது கணம் இருக்கணும். மல்லிகை அப்படிங்கிறது இதனோடு தொடர்பில்லாம தனியா இருக்கணும். அப்படின்னா சரியான பதில் ஆப்ஷன் சி. வெள்ளியம், பெட்ரோல் மற்றும் பிளாட்டினம் ஆகிய மூன்று கணங்களுக்கு இடையே உள்ள தொடர்பினை காட்டும் வெண்படத்தினை கண்டுபிடிக்க. இந்த கொடுக்கப்பட்ட மூன்றுமே தனிப்பட்ட பொருள்கள். இது ஒன்னோட ஒண்ணு தொடர்பில்லாத கணங்களாதான் அமையும். அப்படின்னா சரியான பதில் ஆப்ஷன் சி.
அறிவியல், உளவியல் மற்றும் இயற்பியல் ஆகிய மூன்று கணங்களுக்கு இடையே உள்ள தொடர்பினை காட்டும் வெண்படத்தினை கண்டுபிடிக்க. அறிவியல் பாடத்தை சார்ந்ததுதான் உளவியல் மற்றும் இயற்பியல். அப்ப இந்த இரண்டும் அறிவியல் அப்படிங்கிற கணத்துக்குள்ளதான் இருக்கணும். ஆனா இந்த இரண்டும் ஒன்றுக்கொன்று தொடர்பில்லாதது. அப்படிங்கும்போது சரியான பதில் ஆப்ஷன் ஏ. பெண்கள், தாய்மார்கள் மற்றும் கைம்பெண்கள் ஆகிய மூன்று கணங்களுக்கு இடையே உள்ள தொடர்பினை காட்டும் வெண்படத்தினை கண்டுபிடிக்க. பெண்கள்ல சிலர் தாய்மார்களாகவும் கைம்பெண்களாகவும் இருக்க வாய்ப்பு இருக்கு. அந்த இரண்டு கணங்களும் பெண்கள் அப்படிங்கிற கணத்துக்குள்ளதான் இருக்கணும். சில தாய்மார்கள் கைம்பெண்களாகவும் இருக்க வாய்ப்பு இருக்கு. இந்த இரண்டு கணங்களும் ஒன்றோடொன்று தொடர்புடையதா இருக்கணும். இப்ப சரியான பதில் ஆப்ஷன் சி. கேரட், உணவு மற்றும் காய்கறிகள் ஆகிய மூன்று கணங்களுக்கு இடையே உள்ள தொடர்பினை காட்டும் வெண்படத்தினை கண்டுபிடிக்க. நாம் உண்ணக்கூடிய உணவுல காய்கறி இருக்கு. இந்த காய்கறியில கேரட் அப்படிங்கிறது ஒரு கணம். உணவு அப்படிங்கிற இரண்டாவது கணத்துக்குள்ளதான் காய்கறிகள்ங்கிற மூன்றாவது கணம் அமைஞ்சிருக்கணும். காய்கறிகள்ங்கிற மூன்றாவது கணத்துக்குள்ளதான் கேரட் அப்படிங்கிற முதல் கணம் அமைஞ்சிருக்கணும். சரியான பதில் ஆப்ஷன் பி. கடல், தீவுகள் மற்றும் பாலைவனங்கள் ஆகிய மூன்று கணங்களுக்கு இடையே உள்ள தொடர்பினை காட்டும் வெண்படத்தினை கண்டுபிடிக்க. தீவுகள் கடலுக்குள் அமைஞ்சிருக்கக்கூடிய நிலப்பரப்பு. ஆனா பாலைவனம் கடல் சார்ந்த அமைப்பு இல்லை. அப்போ இதற்கும் பிற இரண்டு கணங்களுக்கும் எந்த தொடர்பும் இருக்காது. கடல் அப்படிங்கிற முதல் கணத்துக்குள்ளதான் தீவுகள்ங்கிற இரண்டாவது கணம் அமைஞ்சிருக்கணும். பாலைவனங்கள் அப்படிங்கிறது இதனோடு தொடர்பில்லாம இருக்கணும். அப்படின்னா சரியான பதில் ஆப்ஷன் ஏ.
திமிங்கலங்கள், மீன்கள் மற்றும் முதலைகள் ஆகிய மூன்று கணங்களுக்கு இடையே உள்ள தொடர்பினை காட்டும் வெண்படத்தினை கண்டுபிடிக்க. திமிங்கலங்கள் பாலூட்டிகள், மீன்கள் கடல், நதி இதுல வாழக்கூடிய உயிரினம், முதலைகள் நன்னீர் உயிரினம். இந்த மூன்றும் ஒன்றோடொன்று தொடர்பில்லாத கணங்களாக அமையணும். சரியான பதில் ஆப்ஷன் பி. திருடர்கள், குற்றவாளிகள் மற்றும் நீதிபதிகள் ஆகிய மூன்று கணங்களுக்கு இடையே உள்ள தொடர்பினை காட்டும் வெண்படத்தினை கண்டுபிடிக்க. திருடர்கள் அப்படிங்கிறவங்க குற்றவாளிகளோட ஒரு உட்கணம். ஆனா நீதிபதிகள் குற்றம் புரிந்தவர்களுக்கு தண்டனை வழங்குபவர்களாக இருப்பாங்க. குற்றவாளிகள்ங்கிற இரண்டாவது கணத்துக்குள்ளதான் திருடர்கள் அப்படிங்கிற முதல் கணம் அமைஞ்சிருக்கணும். நீதிபதிகள் அப்படிங்கிறவங்க இதற்கு தொடர்பில்லாம தனியா இருக்கணும். சரியான பதில் ஆப்ஷன் சி. கட்டிடம், செங்கல் மற்றும் பாலம் ஆகிய மூன்று கணங்களுக்கு இடையே உள்ள தொடர்பினை காட்டும் வெண்படத்தினை கண்டுபிடிக்க. செங்கற்கள் கட்டிடம் மற்றும் பாலம் இந்த ரெண்டுமே அமைக்க உதவியா இருக்கும். செங்கல் அப்படிங்கிற இரண்டாவது கணத்தோட கட்டிடம்ங்கிற முதல் கணமும் பாலம்ங்கிற மூன்றாவது கணமும் தனித்தனியா இணைஞ்சிருக்கணும். சரியான பதில் ஆப்ஷன் பி.